வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் முப்பத்தி ஆறாவது சாலை பாதுகாப்பு விழாவையொட்டி தலைக்கவசம் மற்றும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி செஞ்சி வட்டார மோட்டார் வாகன ஆய்வாளர் முருகவேல் தலைமையில் நடைபெற்றது. இப்பேரணியை செஞ்சி துணை காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகை பிரியா கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
அப்படியே நிப்பாட்டிங்கப்பா.
சாலை பாதுகாப்பு மற்றும் தலைக்கவசம் குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களையும் வாகன ஓட்டிகளுக்கான அறிவுரைகளையும் செஞ்சி போக்குவரத்து காவல் ஆய்வாளர் அப்பண்டைராஜ் வழங்கினார்.
நீ பேச போறது ரெண்டு நிமிஷம் இல்ல மூணு நிமிஷம். ரோடு ஓரமா போய் வண்டி நிப்பாட்டு, அழகா பேச போயிட்டே இரு. அதே போல உங்களை யாரும் செக் பண்ணும் போது ஒரிஜினல் லைசன்ஸ் கொடு அப்படின்னு யாரும் நாங்க கேட்கல. நீ ஆன்லைன்ல காமி, செல்போன்ல வீட்டுல போய் ஒரு படம் எடுத்து வச்சுக்கோ, லைசன்ஸ் படம் எடுத்து வச்சுக்கோ, ஆர்சி புக்க படம் எடுத்து வச்சுக்கோ, இன்சூரன்ஸ் படம் எடுத்து வச்சுக்கோ. யாராவது செக் பண்ணா சார் என்ன சார் என் ரெக்கார்ட் போயிட்டு வீட்டுல வச்சுக்கிறேன் சார், வீட்டுல வச்சுக்கிறேன் சார்னா நான் ஒவ்வொரு வீடா வந்து பார்க்க முடியும் கிடையாது. அதனால தயவு செய்து உங்களுடைய ரெக்கார்டை செல்போன்ல வச்சுக்கோங்க, செக் பண்ணும் போது காமிங்க. ஏன் அதை சொல்றேன்னாக்கா அப்பதான் நீங்க லைசன்ஸ் எடுப்பீங்க தான். பதினெட்டு வயசு முடிஞ்சிருந்தாக்கா கத்துக்கிறது ஒரு லைசன்ஸ் இருக்கு, லேர்னர்ஸ் லைசன்ஸ், எல்எல்ஆர் தரவு சாரண டிபார்ட்மெண்ட். எல்எல்ஆர் போடுங்க, ஒரு மாசம் ட்ரைனிங் எடுங்க, ஆறு மாசம் வரைக்கும் டைம் இருக்கு, ட்ரைனிங் எடுங்க. ட்ரைனிங் எடுத்த பிறகு டெஸ்ட் வைப்பாங்க, பாஸ் பண்ணாக்கா லைசன்ஸ், ஃபெயில் ஆனாக்கா மறுபடியும் ட்ரைனிங். லைசன்ஸ் வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க. தயவு செய்து லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டாதீங்க. ஏன் இந்த ட்ரிபிள்ஸ் போகக்கூடாது, நாலு பேர் போகக்கூடாது சார், நல்லா சார் ஓட்டுறேன், அஞ்சு பேர் போகலாம் சார், இந்த வண்டி தாங்கு சார் அப்படின்னு சொன்னாக்கா ஒருத்தர் போகும்போது ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட், ரெண்டு பேர் போகும்போது ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட், வண்டி ஒரு பக்கம் இருக்கான், ஆள் ஒரு பக்கம் இருப்பான், இந்த பக்கம் ஒருத்தர் இருப்பான். ஆனா மூணு பேர் நாலு பேர் போகும்போது ஒருத்தரோட ஒருத்தர் சிக்கிக்கிறீங்க, நீங்களே மாட்டிக்கிறீங்க, வெக்கமுறையில மிஷின்ல போய் மாட்டுற மாதிரி மாட்டிக்கிறீங்க. அப்ப யாராலையும் ரிலீஸ் பண்ண முடியாது. கண்டிப்பா ரெண்டு பேர் செத்து போயிடுறான், மூணு பேர் செத்து போயிடுறான். நீங்க நியூஸ்ல பார்க்கலாம், பேப்பர்ல பார்க்கலாம். இதுதான் காரணம். ஏன் இந்த மூணு பேர் போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இதுதான் காரணம். சிக்கிக்கிறீங்க, உங்களால ரிலீஸ் ஆக முடியாது, ஒருத்தர் ஒருத்தர் மாட்டிக்குவீங்க.
அப்ப நிச்சயம் காயம் மட்டும் இல்ல, உயிரிழப்பும் ஏற்படுது. அந்த மாதிரி தயவு செய்து இருக்கக்கூடாதுன்றதுதான் ட்ரிபிள்ஸ் கிடையாது. ட்ரிபிள்ஸ் வண்டி ஓட்டினாக்கா ஆயிரம் ரூபாய் ஃபைன். நல்லா தெரிஞ்சுக்கணும். லைசன்ஸ் மூணு மாசத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, ஆயிரம் ரூபாய் ஃபைன். இதுலதான் பாண்டிச்சேரி இருக்குது. நிறைய பேர் அழகா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்க, டாஸ்மாக்ல ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்க. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் எல்லாமே. நான் தண்ணியை குடிக்கிறேன், ஒரு மோர் குடிக்கிறேன், இளநீர் குடிக்கிறேன், ஏதாச்சும் ஒரு லிக்விட் ஐட்டம் திரவ நிலையில பொருளை குடிக்கிறேன்னாக்கா ஒரு த்ரீ ஹவர்ஸ் யூரின் பாஸ் பண்ணா போயிடும். அவ்வளவுதான் அது கெப்பாசிட்டி. நாலாவது மணி நேரம் வேர்வையா போயிடும் அந்த உடம்புல குடிச்ச தண்ணி, இவ்வளவுதான். ஆனா ஆல்கஹால் சம்பந்தப்பட்டது நீ பீர் அடிச்சாலும் சரி, பிராந்தி அடிச்சாலும் சரி, விஸ்கி அடிச்சாலும் சரி, எதை சாப்பிட்டாலும் சரி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும் அந்த ஆல்கஹால். ரத்தத்துல டெஸ்ட் பண்ணலாம், யூரினை டெஸ்ட் பண்ணலாம், எவ்வளவு பாயிண்ட் இருக்கு கிளீனா காமிச்சிடும். ஒண்ணுல இருந்து முப்பது பாயிண்ட் இருக்கு. ஒருத்தர் தண்ணி சாப்பிட்டுருக்காரு, ட்ரிங்க்ஸ் எடுத்திருக்காரு அப்படின்னாக்கா அவர் ஸ்டடியா இருக்காருன்னு அர்த்தம். அவர் கரெக்டா போவார், அவரால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் முப்பத்தோரு பாயிண்ட் காமிச்சதுன்னு சொன்னாக்கா கிளீனா கேஸை போடலாம். அரசாங்கம் சொல்லுது கேஸை போடுறான், ட்ரங்க் அண்ட் டிரைவிங். புரியுதா? நீ மிஷின்ல ஊதுறாலும் சரி, உன் பிளட் யூரின் எடுத்து செக் பண்ணாலும் சரி, கரெக்டா இருக்கும். அதை கேஸ் போடுறது மட்டும் தான் போலீஸ் பவர் இருக்க தவிர தண்டனை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு பவர் கிடையாது. யாரு பவர்னாக்கா கோர்ட்ல இருக்கிற ஜட்ஜுக்கு மட்டும் தான், மேஜிஸ்ட்ரேட் மட்டும் தான் பவர் இருக்கு. பத்தாயிரம் ரூபாய் ஃபைன். குடிச்சுட்டு வண்டி ஓட்டினாக்கா லைசன்ஸ் ஆறு மாசம் சஸ்பென்ஷன். நல்லா புரிஞ்சுக்கணும். அதான் சொல்றோம், குடி போதையில் இருக்கிறவன் தயவு செய்து வண்டியை ஓட்டாத, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோ. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும் அந்த ஆட்கள் உடம்புல. மொதல் பன்னிரெண்டு மணி நேரம் இசிஜி ஏற மாதிரி ஏறிட்டு வண்டி ஓட்டாதீங்க. அது நல்ல ஒரு பழக்கமும் கிடையாது. குடிச்சிருந்தா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தயவு செய்து வண்டியை ஓட்டாத. ஆட்டோல போயிடு, எவன் பின்னாடி உட்காந்து போயிடு. புரியுதா உங்களுக்கு? அப்படியே அந்த ஹெல்மெட் மட்டும் தயவு செய்து எல்லாம் தலையில போட்டுக்கோங்க.